அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இந்த டேட் பார்த்தீங்கன்னா 28/2/2025ங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அரைவல் ரொம்ப கம்மியாக வந்திருக்குங்க. 15,000 பை தான் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு நேற்று காலையில் மார்க்கெட்லேருந்து இன்றைக்கி மார்க்கெட் கம்பேர் பண்ணும்போது ஒரு 10லேருந்து 12 ரூபா மார்க்கெட்டு டைட்டாக இருக்குங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் மார்க்கெட்லேயே டாப் ரேட் வந்து 84 ரூபா வரைக்கும் போயிருக்குங்க மண்டியில். ஊட்டி பார்த்தீங்கன்னா டாப் சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா 70 ரூபா போயிட்டு இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே ஒரு டாப் சரக்கு 80 85 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு இன்றைக்கி மார்க்கெட்டு. இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் மார்க்கெட் டைட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த குவாலிட்டி பாருங்க, AA AAA 4A எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. 58 ரூபா போயிருக்கு. இந்த குவாலிட்டி பாருங்க, நாட்டு பூண்டு மீடியம் சரக்குங்க, 40 ரூபா போயிருக்கு மீடியம். இந்த குவாலிட்டி பாருங்க, single A AA AAA எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. 58 ரூபா போயிருக்கு. கொஞ்சம் ட்ரை மெட்டீரியலும் கூட நல்லா இருக்கு சரக்கு. ஆனால் இந்த குவாலிட்டி பாருங்க, பாம் டபுள் பாம் சூப்பர் குவாலிட்டிங்க. 82 ரூபா மண்டியில் இன்னைக்கு டாப் ரேட் போயிருக்குங்க, 82. நல்லா ட்ரை மெட்டீரியலுங்க, ஒரு 80% ட்ரை இருக்கு. இந்த குவாலிட்டி பாருங்க, பாம் டபுள் பாம் மிக்ஸுங்க, நல்லா கொஞ்சம் ட்ரை மெட்டீரியலும் கூட. 76 ரூபா போயிருக்குங்க. கட்டிங் நல்லா இருக்கு, ஷேப் நல்லா இருக்குங்க. 76. இந்த குவாலிட்டி பாருங்க, பாம் டபுள் பாம் இருக்குங்க. இந்த சைஸ் ஃபுல்லாக பாம் டபுள் பாம் தான். நல்லா பச்சை சரக்குங்க. இது ஒரு 50 தாங்க ட்ரை, ஒரு 50% பார்த்தீங்கன்னா பச்சை இருக்குங்க. 75 ரூபா போயிருக்குங்க இன்னைக்கு. இந்த குவாலிட்டி பாருங்க, நாட்டு பூண்டு AA AAA மிக்ஸுங்க. டபுள் ஏ தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. 46 ரூபா போயிருக்குங்க இது.